எங்க அபார்ட்மெண்ட்ஸ்லையும் இதே பிரச்சனை தாங்க. ஏண்டா அபார்ட்மெண்ட்டை வாங்கினோன்னு இருக்கு. அட, எங்க அபார்ட்மெண்ட்ஸ்லையும் இதே பிரச்சனை தாங்க அப்படின்னு தமிழ்ல சொன்னாலும் சரி, oh we face the same issues in our apartments too அப்படின்னு ஒரு எமோஷனோட இங்கிலீஷ்ல சொன்னாலும் சரி, நீங்க அபார்ட்மெண்ட் ஓனரா இருந்தா இந்த தலைப்பை பார்த்த உடனேயே கட்டாயமா வீடியோவை பார்க்கணும்னு தோணும். இந்த வீடியோவில் அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற எட்டு பொதுவான பிரச்சனைகளை பத்தி பேச போறோம். இதுல ஒண்ணு கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னா தயவு செஞ்சு அந்த மந்திரம் என்னன்னு மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. பொதுவா எல்லா பிரச்சனைகளுமே ஓனர்ஸ் அசோசியேஷன் வழியா தான் நிறைவு ஆகணும். அதுக்கு ஓனர்ஸ் தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கும் மேல அவங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். நல்ல வேளை எங்களோடது சின்ன அபார்ட்மெண்ட்ஸ் தான், இந்த அசோசியேஷன் தொல்லையெல்லாம் கிடையாதுன்னு இருக்கிறவங்களுக்கும் இனிமே அசோசியேஷன் ஃபார்ம் செய்யணுங்கிற நிலைமை கூடிய சீக்கிரம் வருதுங்க. அஞ்சு வீடுகளுக்கு மேல இருந்தாலே புதுசா வந்திருக்கிற Tamil Nadu apartment ownership act twenty twenty டூல ரெஜிஸ்டர் செய்யணும். அதுக்கும் பைலாலாம் இருக்கு. மற்ற பெரிய கம்யூனிட்டி மாதிரி தான் நீங்களும் இனிமே இயக்கணும். ஓகே, இன்னியோட பிரச்சனை சப்ஜெக்டுக்கு வருவோம். பிரச்சனை ஒன்று, ராத்திரி வேளையில செக்யூரிட்டி கார்ட்ஸ் தூங்குறாங்க, இல்ல மொபைல்ல படம் பார்க்கறாங்க. இதுதாங்க முதல் கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அசோசியேஷன் தாங்க பதில் சொல்லணும். அசோசியேஷன் தான் அந்த செக்யூரிட்டி கம்பெனியில பேசி அந்த ப்ராப்ளத்தை ஓரளவுக்காவது சால்வ் செய்யணும். அது என்ன ஓரளவுக்குன்னு கேட்கறது சரிதான். காரணம் சிம்பிளா சொன்னா அசோசியேஷன் கொடுக்கிற சம்பளம் is equal to குவாலிட்டியான செக்யூரிட்டி டீம். அது இருந்தாலும் ரிலையபிள் செக்யூரிட்டி கம்பெனியா இருக்கணும். இது ஒரு பெரிய டாபிக். அதை பத்தி பேசினா அரை மணி நேரம் ஆகும். அதை தனியா இன்னொரு வீடியோல பார்ப்போம். பொதுவா பெரிய கம்யூனிட்டியில இருக்கிற செக்யூரிட்டி வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. மோட்டர் ஆஃப் செய்யறதும், ரவுண்ட்ஸ் போறதும், என்ட்ரி போடுறதும், வெஹிக்கிள் பார்க்கிங்கை பார்க்கறதும் பெரிய வேலையான்னு நீங்க கேட்கலாம். பிசிக்கல் வேலைகள்ல கணக்கு போட்டு பார்க்க முடியாதுங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸ்ல சில பேர் கண்டினியூஸ் டியூட்டிலையும் இருப்பாங்க. அவங்க முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மேல கண்முழிக்கணும். அது நமக்கு தெரியாது. அதே மாதிரி சில அபார்ட்மெண்ட்ஸ்ல பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்ய சொல்லுவாங்க. அதுவும் ஒரு டயரிங் ப்ராசஸ் தான். பொதுவா பகல் வேலையில அவங்கள கண்காணிக்கிறது கொஞ்சம் ஈஸி. ராத்திரி வேலையில சூப்பர்வைஸ் செய்யறது கொஞ்சம் கஷ்டம். அதை தவிர பகல் வேலையில கொஞ்சம் வெளி வேலைகள் இருக்கும். ராத்திரி வேலையில மோட்டர் போடுறதும் ரவுண்ட்ஸையும் தவிர வேற வேலைகள் கிடையாது. ஐடில் மைண்ட், ஸோ கண் இழுக்கிறது சகஜம் தானே. இதெல்லாம் பெரிய அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கும். இதுவே சின்ன அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற ஒரே ஒரு செக்யூரிட்டிக்கு வேலை இல்லாம அப்படியே உட்கார்ந்தாலே தூக்கம் தன்னால இழுக்கும். இந்த தூங்குற பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் பொழுது போகணும்னு மொபைல்ல எதையாவது அவங்க பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இதுல ஒண்ணு இருக்கு, அவங்க பக்கத்துல நடந்து போனா கூட பார்க்காம போயிடுவோம். அவங்க தூங்கும் போது தான் நம்ம கண்ணில் படுவாங்க. ஃபைனலா நல்ல security team is equal to நல்ல company plus decent budget allocation by the association.
பிரச்சனை நம்பர் ரெண்டு, மேல் வீட்டில் செடிக்கு தண்ணி விடுறாங்க, இல்ல துணியை பிழியாம வளர்த்துறாங்க. அது எங்க வீட்டு பால்கனியில சொட்டுதுங்க. இது ரெண்டாவதா இருக்கிற பொது பிரச்சனை. உண்மையா பார்க்க போனா இது கீழ் வீட்டுக்கும் மேல் வீட்டுக்கும் இருக்கிற பிரச்சனைங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை சால்வ் பண்றது ரொம்ப ஈஸி. புரியுற மாதிரி அந்த வீட்டுக்காரங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலே ப்ராப்ளம் சால்வ்டு. ஆனா அதுல ஈகோ பல பேருக்கு தடுக்கும். நான் ஏன் அவங்ககிட்ட பேசணும், அசோசியேஷன் போய் சால்வ் பண்ணட்டும்னு நினைப்பாங்க. இதுக்கு அசோசியேஷன்ல இருந்து பதில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சார், அவங்க அவங்களுக்கு அறிவு வேணும் சார், எவ்வளவு தூரம் சொல்றது, சில பேர் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றானுங்க சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அசோசியேஷன்னால தான் இந்த விஷயத்தை கம்ப்ளீட்டா சால்வ் செய்ய முடியும். முதல்ல அந்த வீட்டில் இருக்கிறவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சொல்லலாம். கேட்கலன்னு சொன்னா அந்த ரெண்டு ரெஸ்பெக்டிவ் ஓனர்ஸையும் கூப்பிட்டு உட்காத்தி வச்சு பேசி சால்வ் பண்ணலாம். பிரச்சனை நம்பர் மூணு, பக்கத்து வீட்டு செருப்புகளை என் வீட்டு வாசல்ல தான் சார் விடுறாங்க, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பொது பிரச்சனை தான். காரிடாருங்கிறது காமன் இடம். ஒரு சில அபார்ட்மெண்ட்ஸ்ல வாசக்கதவு பக்கத்துல இருக்கும் அல்லது நேர் எதிரில் இருக்கும். அவங்க செருப்பு விடும்போது பக்கத்து வீட்டு வாசல்ல விடுற மாதிரியே இருக்கும். வெளியிலேருந்து வர்ற கெஸ்ட்டுங்களும் செருப்பை வெளியில விடும்போது பக்கத்து வீட்டு கதவு கிட்ட இருக்க வாய்ப்பு அதிகம். இதுக்கும் அசோசியேஷன் தான் ஆக்ஷன் எடுக்கணும். எந்த வீடுகளுக்கும் காமன் இடத்துல பர்சனல் திங்ஸை வைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். செருப்பு அல்லது ஷூ ஸ்டாண்ட், வீட்டு குப்பை தொட்டி, தரையை கிளீன் செய்யற ஸ்டிக்கு, இல்ல வேற எந்த பொருளையும் காமன் இடத்துல வைக்கக்கூடாது. அதை எல்லா ஓனர்ஸுக்கும் தெரியப்படுத்தி அவங்க அவங்க டெனன்ட்ஸ் கிட்ட சொல்லி எல்லா ரெசிடென்ட்ஸும் அதை ஃபாலோ பண்ணணும். பாரபட்சம் இல்லாம அசோசியேஷன் செயல்பட்டதுன்னா இந்த ப்ராப்ளம் ஈஸியா சால்வ் பண்ணலாம். பிரச்சனை நம்பர் நாலு, மேல இருக்கிற வீட்டுல இருந்து குப்பையை தூக்கி போடுறாங்க. காக்காய்க்கு சோறு வைக்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் கீழே வந்து விழுதுங்க. இதுவும் ஒரு காமன் ப்ராப்ளம். இது கல்ச்சுரல் பிஹேவியர்லேருந்து உருவார ப்ராப்ளம். ஒரு இடத்துல குப்பை போடக்கூடாதுன்னு சுத்தமா வச்சிருந்தா அடுத்து அந்த இடத்துல குப்பை போடுறதுக்கு தயங்குவாங்க. ஒரு முறை மட்டும் சொல்லாம பல முறை சொல்லித்தான் இந்த மாதிரியான தப்புகளை தடுக்க முடியும். அசோசியேஷன் தான் இதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். டெனண்ட்டை கூப்பிட்டு கிளியரா சொல்லணும். இல்ல அந்த ரெஸ்பெக்டிவ் ஓனரை கூப்பிட்டு அவங்க மூலியமா இதை சார்ட் அவுட் செய்யணும். புதுசா அந்த இடத்துக்கு வர்றவங்களுக்கு இந்த விதிமுறையை கட்டாயமா அசோசியேஷன் சொல்லி அதை கடைபிடிக்கவும் செய்யணும். பிரச்சனை நம்பர் அஞ்சு, கார் பார்க்கிங் பிரச்சனை. இங்க கார் பார்க்கிங் வீட்டுக்கு ஒண்ணு தாங்க. பல பேர் ரெண்டு மூணு கார்களை வச்சிருக்காங்க. பல சமயம் காலியா இருக்கிற இடத்துல பார்க்கிங் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி சில ஓனர்ஸ் வாடகைக்கு பார்க்கிங் கொடுக்குறாங்க. வாடகை எதுக்கு கொடுக்கணும்னு ஒரு சில பேர் அவங்களுடைய மற்ற கார்களை விசிட்டர்ஸ் பார்க்கில் பர்மனண்டா நிறுத்துறாங்க. கேட்டா எனக்கு அவரை தெரியும், இவர் எனக்கு உறவுன்னு ஏதாவது ஒரு பெரிய அரசியல்வாதி பேரை சொல்லி பயமுறுத்துவாங்க. அசோசியேஷனும் அதை தட்டி கேட்க பயப்படுவாங்க.
இந்த பிரச்சனை நிறைய இடங்கள்ல உண்டு. இதுக்கும் அசோசியேஷன் தான் ஸ்ட்ரிக்டா ரூல்ஸை கொண்டு வரணும். வெஹிக்கல் அலாட்மெண்ட் ரெக்கார்ட்ஸை கரெக்டாக வச்சு எக்ஸ்ட்ரா கார்களை நிறுத்த விடாம செய்யறது அவங்களுடைய பொறுப்பு தான். ஆனா அதுக்கு அத்தனை ஓனர்ஸுகளும் ஒத்துழைப்பை தரணும். தனி ஒரு நபரோ அல்லது வீட்டில் இருக்கிறவங்களோ இதை டீல் பண்ணினா சண்டையில தான் முடியும். பிரச்சனை நம்பர் ஆறு, மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் இங்கே ஜாஸ்தி தான், மற்ற இடங்கள்ல இவ்வளோ கிடையாது. இது ஒரு சில இடங்கள்ல இருக்கிற மேஜர் பிரச்சனை. இதுவும் தெரியாம பேசுற ஒரு இண்டிவிஜுவல் கமெண்டா தான் இருக்க முடியும். நார்மலா அசோசியேஷன்ல மெயின்டெனன்ஸ் சார்ஜஸை பட்ஜெட் போட்டு கால்குலேட் செஞ்சு தான் முடிவெடுப்பாங்க. அதுவும் அது ஒருத்தர் எடுக்கும் முடிவா இருக்க முடியாது. ஜென்ரலா ஏஜிஎம், அதாவது ஆனுவல் ஜெனரல் மீட்டிங்ல எடுக்கக்கூடிய முடிவா தான் இருக்கும். அதுக்கு மெஜாரிட்டி ஓனர்ஸ் ஒப்புதல் கொடுத்துருக்கணும். ஸோ மெயின்டெனன்ஸ் ஃபிக்ஸ் செய்யறது ஓனர்ஸுகளால் செய்யப்பட்டதே தவிர அசோசியேஷன்ல இருக்கிறவங்க மேல எந்த தப்பும் கிடையாது. நாம எப்பவுமே மற்றவங்களை பார்த்து தான் வாழ்க்கையை நடத்துவோம். நாம பக்கத்து பிளாட்டை பார்த்து மெயின்டெனன்ஸ் குறைச்சல்னு ஃபீல் பண்ணினா அவங்க நம்ம பிளாட்டை பார்த்து இங்க இருக்கிற வசதிகள் அவங்க பிளாட்ல இல்லைன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அசோசியேஷன்ல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அட அங்க குறைச்சல்னா அங்க வீட்டை மாத்திக்கலாமே, எங்களுக்கு என்னங்க, கொடுக்குற மந்த்லி சார்ஜஸ்ல தானே மெயின்டெனன்ஸ் நடத்தணும், இல்ல மெயின்டெனன்ஸ் தானே அடிபடும், இதெல்லாம் நடத்தி பார்த்தாதான் சார் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்ல நிறைய சான்ஸ் இருக்கு. இதுக்கு ஒத்து போறதும் போகாததும் அந்தந்த வீட்டுக்காரங்களோட முடிவு. பிரச்சனை நம்பர் ஏழு, இங்க இருக்கிற அசோசியேஷன் யூஸ்லெஸ்ஸுங்க. எவ்வளவு சொன்னாலும் மெயின்டெனன்ஸுக்கு உடனே ஆள் அனுப்ப மாட்டாங்க, டிலே பண்ணுவாங்க. இந்த பிரச்சனை உண்மையாக இருந்தால் அதற்கு அசோசியேஷன் தான் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். நல்லா கவனிங்க, அவங்க சொல்றது உண்மையாக இருந்தால் மட்டுமே. எல்லா கம்யூனிட்டிலையும் முதல்ல பொது காரியத்தை முடிச்ச பிறகுதான் வீட்டுக்கு உண்டான சர்வீஸை கொடுப்பாங்க. அதனால ஒருவேளை அந்த வீட்டுக்கு கம்ப்ளைண்ட் லேட்டா முடிச்சிருக்கலாம். ஆனாலும் அசோசியேஷன் ஆபீஸ் அந்த வீட்டுக்கு முன்னாடியே தெரிவிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. அந்த மெயின்டெனன்ஸ் ப்ராசஸ்ல என்ன டீவியன்ஸ் இருக்குன்னு உடனடியா பார்த்து சர்வீஸ் கொடுப்பது அசோசியேஷனின் கடமைதான். இதையே அந்த ரெசிடென்ட் பர்சனலா சொல்லியிருந்தா அது கண்டிக்கப்பட வேண்டும். முன்னுக்கு முரணா கமெண்ட் சொல்றதை தவிர்க்கணும். பிரச்சனை நம்பர் எட்டு, அசோசியேஷன்ல இருக்கிறவங்க ரொம்ப ரூடுங்க. இதுவும் பல இடங்கள்ல இருக்கிற ஒரு நார்மல் டாக். அசோசியேஷன் நடத்துறது ஈஸியே இல்லை. அங்க இருக்கிற மெம்பர்ஸ் பல நேரங்கள்ல டென்ஷனாவே இருப்பாங்க. காரணம், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களேங்கிற பயம். பல சமயம் அசோசியேஷன் ஸ்ட்ரிக்டா ஆப்ரேட் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதுக்காக அந்த கம்யூனிட்டிக்குள்ள நிறைய ரூல்ஸ் போடும்படியான ஒரு நிலைமையும் இருக்கும். சிலர் அந்த ரூல்ஸை மீறினா அதுக்கும் அசோசியேஷன் தான் பொறுப்பாகி விடும். அதனால நிறைய வாக்குவாதங்கள் வரும். அது பல சமயம் சண்டையா கூட மாறிடும். அதே சமயம் அசோசியேஷன்ல ஒரு சில மெம்பர்ஸுக்கு ரூட் பிஹேவியர் இருந்தால் அதை மற்றவங்க எடுத்து சொல்லி அவங்கள மாத்தணும், இல்ல அவங்களா மாறணும். அதுவும் இல்லைன்னா அவங்களையே அசோசியேஷன்லேருந்து மாத்துறது நல்லது.
இதுல இன்னொரு ஆங்கிள் இருந்தும் பார்க்கணும். ஒரு சில ரெசிடென்ஸுக்கு அசோசியேஷன்ல இருக்கிறவங்க மேல பர்சனல் என்மிட்டி இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி ரூமர் கலப்புறது ரொம்ப ஈஸியான விளையாட்டு. அதை முடிஞ்ச வரைக்கும் இக்னோர் செய்யறது புத்திசாலித்தனம். இல்ல அந்த ரெஸ்பெக்டிவ் ஓனர் கிட்ட அவங்க ஆட்டிடியூட பத்தி சொல்லணும். இல்ல அவரே ஒரு ஓனராக இருந்தால் பர்சனலா பேசி சால்வ் பண்ணணும். பொதுவில் அங்க இருக்கிற ரெசிடென்ட்ஸ் சொசைட்டி ரூல்ஸை ஃபாலோ செய்யணும். அகைன் இது ஒரு கல்ச்சுரல் இஷ்யூ. அங்க இருக்கிற ரெசிடென்ட்ஸ் அந்த கல்ச்சருக்கு மாறணும். அசோசியேஷனோட கஷ்டங்களையும் புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த எட்டு மேஜரா இருக்கிற பாயிண்ட்ஸுகளை பார்த்தோம். இதே மாதிரி அசோசியேஷன் சைட்ல இருக்கிற பிரச்சனைகளை வரப்போற வீடியோக்குள்ள பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. நன்றி, வணக்கம். நைத்ருவன்.